சென்னை திருமுக நகர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு இங்கே இந்த கோட்டை அறிவிப்புக்கு போல் கொடுக்கும் கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் தமிழர்கள் மார்க்சிஸ்ட் கம் கட்சி தொண்டர்கள் மக்கள் கட்சி இந்திய நான் செய்வது விருந்தோம்பது நம்ம பேர் கடைசியாக இங்கே இந்த பெரும் முயற்சிக்குள் கொடுக்க வந்திருக்கும் மக்கள் நீதி மையத்தை நிறைய நேரத்தில் அடிச்சுருக்காங்க நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க ஆக இங்க நோட்டீஸ் அடிச்சு கொடுத்திருந்தாங்க நம்மவர் வருகிறார் நல்லவர் வருகிறார்னு அந்த

ஒரு சின்ன படிப்பதம் ஒன்று செய்திருக்கிறோம் அது எங்கள் பெருமை நான் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும் என்று தீர்மானித்தேன் என்றால் நல்லது செய்ய வேண்டும் என்றால் கூட அனுமதி பெற வேண்டும் நல்லது செய்ய வேண்டும் என்றால் கூட அனுமதி பெற வேண்டும் அரசியல் ஒரு பலம் நல்லவர்கள் நல்லது செய்ய அரசியலுக்கு வர வேண்டும் என்பதை புரிந்து கொண்டுதான் இங்கே மலைச்சாமி புறத்தில் நம்மவர் படிப்பகம் போல் பல செய்ய வேண்டும் என்ற ஆசை அதற்காகத்தான் நான் அரசியலுக்கு வந்தேன் இவர் வந்த காரணமும் அதற்காகத்தான் இதுல இவரை பத்தி சொல்லணும்னா வழக்கமா என்ன கேட்பாங்க அரசியலுக்கு வந்தீங்க நீங்க எப்படி கையெழுத்து போட போறீங்க வித்தியாசமான அரசியல் செய்ய வந்திருக்கிறேன் என்று பெருமையாக மாறுதட்டிக்கொண்டேன் அதற்கானபடி ஆதாரங்கள் இருக்கிறதா என்றால் இருக்கிறது இனி நாம் செய்ய போவதையும் செய்திருப்பதையும் தான் சொல்றேன் தேவை செய்ய தவறியவர்களின் குற்றங்களை பட்டியல் நேர விரயம் அது உங்களுக்கே தெரியும் என்னென்ன தப்பு நடந்திருக்குங்கிறத சொல்லி நேரத்தையும் என் நேரத்தையும் கூடாது நவீன அரசியல் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்ளும் அரசியலாக இருக்கக்கூடாது ஒருவரை ஒருவர் திருத்திக் கொள்ளும் அரசியலாக இருக்க அதனால் நான் சொல்லுகிறேன் இவர் செய்ததை சொல்லுகிறேன் கோவிட் என்ற காலகட்டத்தில் ஒரு சாதாரணமாக ஒரு எம்பிக்கு கிடைக்க வேண்டிய அஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு கூட இல்லாத நேரத்தில் பல நற்பணிகளை செய்திருக்கிறார் உங்கள் ஆள் நம் ஆள் அவரை இன்னொரு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது உங்கள் கடமை இந்த வட்டாரத்துக்கு நீங்கள் செய்யும் நல்லது இவர் நல்ல எழுத்தாளர் காவல் கோட்டம் போன்ற பெரிய நாவல்களை எழுதியிருக்கிறார் என்றதெல்லாம் சொல்வதை விட ஒரு இடத்துக்கு பம்பு செட்டு போட்டு கொடுத்திருக்காரு ஒரு விவசாய ஊருக்கு ரயில் பாதை அமைச்சு கொடுத்திருக்காரு இவர் செய்த நற்பணிகளை எல்லாம் திரட்டி ஒரு வீடியோ ஆவணம் செய்திருந்தார்கள் ஒரு வீடியோ ஆவணம் பண்ணியிருந்தாங்க அதை அது வெளியிடும் பெருமை எனக்கு கிடைத்தது நான் சொல்லுவது மிகை என்றால் திருத்திக் கொள்கிறேன் ஆனால் இந்தியாவிலேயே இப்படி தான் செய்த உச்சங்களை பட்டியல் போடும் அளவுக்கு மேலே செய்த எம்பிக்கள் யாரும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்னுடைய இந்த பாராட்டை திருத்த வேண்டிய அவசியம் இருக்காது என்பது எனக்கு தெரியும் இருந்தாலும்

சிறந்த நாடாளுமன்றம் பிரதமர் மருத்துவ நிவாரண நிதி அதை மக்களுக்கு சென்றடைய செய்ததில் நாட்டிலேயே முதல் இடம் என்றால் திட்டம் போன்ற அந்த இல்லை சரி சரி நான் மதுரையின் நாரம் என்று நான் சொல்ல போட்டால் அது நான் மரணமுடைக்காரங்கள் மதுரையும் எனக்குக் காட்டிய அன்பு வீரத்தையும் பிரிக்க முடியாது மதுரையும் இனி ஃபியூச்சர்ல மதுரையும் இந்த மாதிரி தொண்டர்களையும் பிரிக்க முடியாது மதுரையும் திமுகவையும் பிரிக்க முடியாது

இதை ஒரு பெரிய நகரமாக மாற்றிய பெருமை கலைஞர் அவர்களை சேரும் இதை மாநகராட்சியாக உயர்த்தினார் உயர் நீதிமன்றத்தின் கிளை இங்கே தோற்றுவித்தவர் அவர் புகழ்மிக்க பாலங்கள் மதுரையை ஒரு நவீன நகரமாக மாற்றியது என்றால் மிகையாகாது மதுரையில் திரு ஸ்டாலின் அவர்கள் செய்தவை பட்டியலிடலாம் அருங்காட்சியம் நூலகம் ஜல்லிக்கட்டுக்கான இப்படி எழுபது திட்டங்கள் அதனால் தான் தொண்டேன் திமுகவையும் மதுரையும் பிரிக்க முடியாது தொடர்ந்து தொண்டு செய்தவர்களையும் மக்களையும் பிரிக்க அமெரிக்காவில் கூடைப்பந்து என்று விளையாடுவார்கள் அதை விளம்பரப்படுத்தும் பொழுது அகில உலக கூடைப்பந்து அவங்களே ஜெயிச்சுப்பாங்க அவங்களே போட்டிப்பாங்க நாங்கள் மென் நடித்திருக்கோம் ஆனால் அவர்கள் கனவு நெஜமாகி விட்டனர் அப்படி உலகத்திலேயே எங்கும் இல்லாத ஒரு விளையாட்டு ஜல்லிக்கட்டு அதன் தலைநகரம் அதை அகில உலக ஜல்லிக்கட்டு தலைநகரம் என்று சொல்வது ஆகாது கொஞ்ச நாள்ல அதுவே உலகம் முழுவதும் விளையாடும் வீர விளையாட்டாக மாறும் அதாவது கொடுக்க வேண்டிய பட்ஜெட்டில் கொஞ்சம் கொடுங்க கேட்டால கொடுக்க மாட்டேங்கிறாங்க கீழடிக்கு அருங்காட்சிய வகையின் தான் அவங்க வைக்க போடுறாங்க ஆனா ஒன்று சொல்லி கொள்ள விரும்புகிறேன் கீழடியின் கலாச்சாரத்தை சொல்லுவது வெறும் மதுரையின் தமிழர்களின் கலாச்சாரம் அல்ல மனிதர்களின் கலாச்சாரம் உலகத்தின் கலாச்சாரத்தில் ஒரு பகுதி அதை போற்றி காப்பாற்ற வேண்டியது நம் கடமை தமிழ்நாடு விளையாட்டுக்கு ஒரு தலைநகரமாக வேண்டும் என்று என் தம்பி மாண்பு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துவதோடு நடந்தே தீரும் என்னும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்பதையும் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் அதாவது நல்லவர்கள் கையில் ஆட்சி கிடைத்தால் என்ன ஆகும் என்பதை நாம் சொல்லி இருக்கிறேன் இந்த மாதிரி ஆட்கள் கையில அரசியல் பலத்தை நீங்கள் கொடுத்தால் ரயில் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரும் தண்ணீர் தவிக்கும் வாய்க்கு போய் சேரும் கல்வி அதற்காக காத்திருக்கும் மக்களுக்கு போய் சேரும் கல்விதான் நம் பலம் நம்மை பிரிப்பதற்கு பல பல சத்துகள் இருக்கின்றன நூறு வருடத்திற்கு முன்னாடி இப்படி ஒரு கூட்டத்தை மட்டுமே இங்கே காந்தியார் சட்டையை துறந்தது மதுரையில் தான் மதுரை மக்களை பார்த்து ஓஹோ இந்த காற்றை எதிர்கொள்வதற்கு நம் தோலை விட திறந்தது எதுவும் இல்லை என்று முடிவெடுத்த இடம் இந்த மதுரை தான் இங்கே நாம் செய்து கொண்டிருக்கும் நல்லவைகள் நாடக்கும் பரவ வேண்டும் என்பதுதான் ஆசையே தவிர நீங்கள் செய்யவில்லை செய்யவில்லை என்று சுட்டிக்காட்டுவதை விட இங்கே செய்திருக்கிறோம் மகளிர் மகளிர் உரிமை தொகை இலவச பேருந்து பயணம் தோழி ஹாஸ்டல் பெண்கள் தந்துவதற்கான விடுதிகள் தொழிற்சாலைகள் இன்னொரு முக்கியமான உண்மை பொம்பளைகளுக்கு சந்தோஷமா இருக்கும் நாட்டில் நாற்பத்தி மூன்று விழுக்காடு தொழிற்சாலைகளில் வேலை செய்யும் பெண்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் நாட்டில் ஒரு ஸ்டேட்ல இருக்காங்க அது எப்படி சாத்தியப்பட்டது அது ஒரு நல்ல அரசியல் நடந்தால் தான் சாத்தியப்படும் சரி இத்துடன் முடித்துக் கொள்ளலாமா தம்பி முன்னால் முடியும் சும்மா அதாவது கீழடிக்கு ஒரு மியூசியம் கேட்டோம் செய்யல ஆனால் குஜராத்தில் ஆந்திராவில் பீகாரில் இப்படி பல ஊர்களில் எய்ம்ஸ் மருத்துவமனையை உருவாக்க முடிந்த உங்களுக்கு இங்கே ஏன் அதை உருவாக்க முடியவில்லை ஒரு செங்கலை எடுத்து காட்டியதும் கட்டாத கட்டிடத்தின் அத்திவாரம் பிற மாநிலங்களில் அத்தனை பணிகளையும் நிறைவு செய்து தமிழகத்திற்கு இந்த ஓரவஞ்சனை ஏன் அண்ணா சொன்ன தெற்கு இன்னும் தேர்ந்து கொண்டுதான் இருக்கிறது அது தேயாமல் இருக்க கேடயங்களாக வெங்கடேசன் போன்றவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன் தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது சின்னம் அறிவாள் சுத்தியல் நட்சத்திரம் நினைவில் கொள்ளுங்கள் நல்லதை தொடர வேண்டும் என்றால் இவருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தே ஆக வேண்டும் இதில் எனக்கு என்ன லாபம் என்று கேட்டால் மதுரைக்கு லாபம் என் லாபம் மக்களுக்கு லாபம் என் லாபம் இப்படி நினைத்தால்தான் நாளை நமதாகும் நாளை நமதாகும்